இப்போ இந்தியாவில் அடிக்கிற வெயிலை விட 2019ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தல் களம் தான் இப்போ அனல் பறந்துட்டு இருக்கு. இப்போ மக்கள் மத்தியிலையும் பரபரப்பாக பேசப்பட்டுட்டு வர ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் மட்டும்தான். வர ஏப்ரல் 18ஆம் தேதி 2019ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தல் இந்தியா முழுக்க நடக்க இருக்கு. இந்த தேர்தலில் எல்லா கட்சிகளும் தனித்து போட்டியிட போறாங்களா அப்படின்னு எண்ணிட்டு இருந்த நிலையில தமிழ்நாட்டோட இரண்டு பெரிய கட்சிகளான அதிமுகவும் திமுகவும் அவங்களோட கூட்டணியை அறிவிச்சாங்க. இதுல ஆளுங்கட்சியான அதிமுக பாரத ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்க. அதே சமயம் எதிர்கட்சியான திமுக காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி அமைச்சிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டிருக்கு. அதே சமயம் இந்த ரெண்டு கட்சிகளும் 40 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களையும் அறிவிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாம தங்களோட வாக்குறுதிகளையும் அறிவிச்சிட்டாங்க. இப்போ எல்லா தலைவர்களும் களத்துல இறங்கி தமிழ்நாடு முழுக்க தீவிர பிரச்சாரம் நடத்திட்டு வராங்க. இந்த 2019ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தலில் யாரு ஜெயிக்க போறா அப்படிங்கிறது எல்லா மக்கள் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் ஒரு கேள்விக்குறியையும் உருவாக்கியிருக்கு. இந்த நிலையில சென்னை லயோலா கல்லூரி இந்த தேர்தலில் யார் ஜெயிக்க போறா அப்படிங்கிற கருத்து கணிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. எல்லா தேர்தல் அப்பையும் சென்னை லயோலா கல்லூரி அவங்களோட கருத்து கணிப்புகளை வெளியிடுவாங்க. அதே மாதிரி இந்த 2019ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தலோட கருத்து கணிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. லயோலா கல்லூரியோட முன்னாள் மாணவர்களும் பண்பாடு மக்கள் தொடர்பகம் இணைந்து கடந்த 16 நாட்களா 40 தொகுதிகளையும் 4 குழுக்களாக பிரிந்து மக்கள் மத்தியில ஒரு கலந்தாய்வு நடத்திருக்காங்க. அந்த கலந்தாய்வோட கருத்து கணிப்பை தான் இப்ப வெளியிட்டிருக்காங்க. அந்த கருத்து கணிப்பின்படி தமிழகம் மற்றும் புதுச்சேரி 40 மக்களவை தொகுதிகளில் 27 முதல் 33 தொகுதி திமுக கூட்டணிக்கும், 3 முதல் 5 தொகுதி அதிமுக கூட்டணிக்கும், 1 முதல் 2 தொகுதி அமமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்புள்ளதா தெரிவிச்சிருக்காங்க. இந்த கருத்து கணிப்பு எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இந்த கருத்து கணிப்பை பற்றி உங்களோட கருத்துக்களை எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.